ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் பா என்ற எழுத்தை வந்து எப்படி எழுதலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் புக் வேணும்னா எனக்கு மா மேம்க்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகே, இப்போது ஒரு பான்ற எழுத்தை எழுதுறதுனா அந்த பான்ற எழுத்தை நல்லா புரிஞ்சிக்கணும். அப்போ அதுக்காக ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கேன். பான்ற எழுத்தை வட்டமிடுக. கண்டுபிடிச்சி வட்டமிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பாப்பா அடிக்கிறாங்க பாருங்கள், அதே மாதிரி கலரிங்கும் அவங்க வந்து பண்ணணும். அப்போ தான் அந்த குழந்தைக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு மனநிலை இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன குழந்தைங்க தானே. இதை ஒரு நாள் மட்டும் பண்ணுங்கள். ஒரே பேஜை கடகடன்னு எல்லா நாளும் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு பேஜாக பண்ணுங்கள். அதை பண்ணி முடித்ததுக்கப்புறமா ரெயின்போ ட்ரேசிங், பான்ற எழுத்து மேலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு கலராக எடுத்து குழந்தைங்கள எழுத வைக்கிறதுக்கு பேர் தான் ரெயின்போ ட்ரேசிங். ஒரு ஒரு கலராக கொடுங்க, பா பான்னு சொல்லிகிட்டே வந்து அந்த குழந்தை வந்து அது மேலேயே எழுதணும். இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பயிற்சி பண்ணுங்கள். அந்த அளவுக்கு பண்ணால் போதும். ஒரு பத்து நிமிஷம் அவங்க வந்து பண்ணாலே போதும், அவங்களுக்கு நல்லா வந்து மனசில் பதிய ஆரம்பிக்கும், இதுதான் பான்ற எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. இது சிக்மா மெத்தடுன்றதால ஃபஸ்ட்டு டான்ற எழுத்தை வந்து நம்ம பயிற்சி பண்ணோம். அடுத்து பான்ற எழுத்தை வந்து நம்ம இப்போ பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த பான்ற எழுத்துக்குள்ளவே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வண்ணம் அடிக்கணும். குழந்தைகளுக்கு என்ன கலர் வந்து பிடிச்சிருக்கோ அந்த கலரை எடுத்துட்டு இதே மாதிரி வெளியே வராமல் அழகாக வந்து அந்த குழந்தைய அடிக்க வைங்க. அடித்து முடித்ததுக்கப்புறமா வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு ஒரு பேஜ் முடித்ததுக்கப்புறம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பா எழுத்துக்குரிய படங்களை இணைக்க ஒவ்வொரு பிக்சருடைய பேரையும் வந்து சொல்லுங்கள். பந்து, மீன், பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எதெல்லாம் பா எழுத்தில் தொடங்குதோ அந்த படங்களெல்லாம் இணைக்க வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த ஆக்டிவிட்டி. இது வந்து அந்த குழந்தைங்க வந்து வார்த்தையை வந்து நல்லா பொறு ப உச்சரித்து பார்ப்பாங்க. கரெக்டான முறையில் உச்சரித்து எதெல்லாம் பால தொடங்குதோ அதை வந்து பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எழுதி பழகுக. அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் முடித்ததுக்கப்புறமா எழுத பழகணும். இந்த ஆஃபை மட்டும் ஒரு நாள் பண்ணுங்கள். ஒரு ஒரு கலராக எடுத்துக்கிட்டு ஒரு ரோ ஃபுல்லாக எழுதி பாருங்கள். பா பா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பாருங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி முதல் மூன்று எழுத்தை நீங்கள் எழுதி பாருங்கள். அடுத்தது குழந்தைக்கிட்ட கொடுத்து இதே மாதிரி நீயும் எழுது அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். தாயும் குழந்தையும் சேர்ந்து படிக்கும் பொழுது அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. குழந்தையும் உற்சாகமாக வந்து படிக்க உட்காரும். பொறுமையாக சொல்லிக் கொடுங்க. பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு நாள் ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு அப்படியே வந்து முடிச்சிருங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பா படகு, அந்த படகுக்குள்ளேயே வந்து ட்ரேசிங் லெட்டர் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கலரில் பண்ணோம். அடுத்ததாக வந்து பென்சிலில் வந்து அந்த குழந்தைய எழுத வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக அழகாக வந்து அந்த கண்ட்ரோலாக அவங்க எழுதணும். அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இது. இந்த மாதிரி ஃபுல்லாக ரெண்டு நாள் கூட அவங்க எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி எழுதிட்டு இந்த மாதிரி கலர் பண்ணிவிடுங்க. எவ்வளோ அழகாக வந்து கனிஷ்கா வந்து ப பண்ணுறாங்க பாருங்கள்.
இந்த வந்து இதே மாதிரி பொறுமையாக வந்து நீங்கள் அந்த குழந்தைய வந்து கலரிங் பண்ண வைங்க. பண்ணி முடிச்சுட்டு எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் வந்து கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். இதே மாதிரி தான் ஒரு எழுத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே போகணும். கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா வழி கண்டுபிடிக்க அந்த ஆக்டிவிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பா ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். பா பான்னு சொல்லிக்கிட்டே வந்து குழந்தை என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழியை வந்து கண்டுபிடிச்சி மேட்ச் பண்ணணும். இது மேட்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி கலரிங் எடுத்து அந்த கோடை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா அழகாக நீட்டாக வந்து கலர் பண்ணிக்கோங்க. அப்போ பார்க்கவும் அழகாக இருக்கும், குழந்தைக்கும் வந்து அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்லுன்ற டெவலப்மெண்ட் வந்து அதிகமாகும். அந்த ஃபிங்கர் வந்து நல்லா க்ரிப்பாக வந்து ஆகும். அதுக்கு தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை கட்டாயம் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி நான் அனுப்பிச்சிடுவேன். ஓகே சில்ட்ரன், இப்போ பான்ற எழுத்து நீங்கள் நல்லா தெரிஞ்சிட்ருப்பீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்.